அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிகவும் முக்கியமான தகவல் பற்றி தான் பார்க்க போகிறோம். முருகனுடைய பக்தர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா கட்டாயமாக முழுவதும் பாருங்க. நீங்கள் சொல்கின்ற கருத்தை வைத்து தான் murukan இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறது தெரிய வரும். இந்த பதிவை பார்க்கிற அனைவருமே உண்மையான முருகர் பக்தர்களாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு, மற்றும் உங்களுக்கு murukan ஏதாவது அதிசயம் செய்திருக்கிறார், முருகர் உங்களை ஏதாவது ஒரு விதத்தில் உணர வைத்திருக்கிறார் அப்படின்னு உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு லைனில் இல்லைன்னா ரெண்டு லைனில் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம வந்து நிறைய முருகரை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம முருகனுடைய அறிகுறி, முருகனுடைய நடமாட்டம், முருகருடைய வழிபாடு செஞ்சால் murukan நமக்கு எப்படி அதிசயம் செய்வார் அப்படிங்கிறதுக்கான நிறைய பதிவுகள் போட்டிருக்கிறோம் இல்லையா? அதில் நிறைய கமெண்ட், ஒரு சில கமெண்ட் வந்து முக்கியமான கமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பாசிட்டிவ் வந்தாலும் ஒரு சில நெகட்டிவும் வரத்தான் செய்யுது. அதில் முக்கியமாக முருகனை பற்றி தகவல் சொல்லும்போது மூட நம்பிக்கை அப்படிங்கிற வார்த்தை சேர்ப்பது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. மற்ற ஏதாவது ஒரு வழிபாடோ அல்லது ஏதோ ஒரு பரிகாரத்தை பற்றி நான் சொல்லியிருந்து நீங்கள் அதை ஒரு மூட நம்பிக்கை அப்படிங்கிற சொல்லியிருந்தா கூட ஓகே. ஏன்னா அதில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா எல்லா பரிகாரமும் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்க போகிறது கிடையாது. ஏதாவது ஒன்று ஒரு சில பேருக்கு தான் பலிக்கும். அதனால நீங்கள் செய்து அதில் உங்களுக்கு வந்து ரிசல்ட் வரல, அதனால நீங்கள் மூட நம்பிக்கை சொல்லலாம், அப்படி கூட ஓகே, நோ ப்ராப்ளம், அது எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா எல்லாத்துக்குமே அந்த பரிகாரம் செட் ஆகுமான செட் ஆகாது இல்லையா? அதனால கூட உங்களுக்கு அந்த வெறுப்பில் நீங்கள் சொல்லலாம். ஆனால் நான் இறைவனை பற்றி, முருகனுடைய உணர்வுகள் பற்றி, ஒரு உணர்ச்சியை பற்றி நான் பேசும்போது நீங்கள் மூட நம்பிக்கைன்னு எப்படி சொல்லலாம்? முருகனை வந்து இஷ்டத்துக்கு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அந்த உணர்வு இருக்க போய் தானே நான் சொல்கிறேன். எனக்கு மட்டும் அந்த உணர்வு இருக்குது அப்படிங்கிறது கிடையாது. நிறைய முருகர் பக்தர்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு உணர்வு இருக்கும். ஒவ்வொரு கமெண்ட் அத்தனை பாசிட்டிவ் கமெண்ட் இருக்குது. அதை பார்த்துக்கூடிய அது மூட நம்பிக்கை அப்படிங்கிறத சொல்ல எப்படி அவங்களுக்கு மனசு வருதுன்னு தெரியல. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அறிகுறிகள் பற்றி சொல்லும் போதோ, முருகனுடைய நடமாட்டத்தை பற்றி சொல்லும்போதோ, அவர் இருக்கிறார் அப்படின்னா ஒரு சில உயிரினங்கள் நம்ம இல்லத்திற்கு வரும்போது சொல்லும்போதோ அவங்க மூட நம்பிக்கை அப்படிங்கிறது சொல்லும்போது அதை சுத்தமாக ஏற்றுக்க முடியவில்லை. ஏன் அப்படின்னா அதில் உண்மை, முருகனுடைய அருள் இருக்கிறது உண்மை, murukan இருக்கிறது உண்மை, இது முருகனுடைய யுகம் அப்படிங்கிறதும் உண்மை, murukan கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் அப்படிங்கிறது உண்மை. சரி, ஒரு சில பேருக்கு மூட நம்பிக்கை இருக்கலாம், ஓகே. ஒரு சில பேரோட பக்தியால் கூட மூட நம்பிக்கை இருக்கலாம். வந்து உலகத்தில் நம்ம தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பேர்கள் முருகருடைய பக்தர்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொருக்கும் உணர்வு இல்லாமையே அவங்க முருகர் பக்தர்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு அதிசயங்களை முருகர் செய்திருக்கார், ஏகப்பட்ட அதிசயங்கள் செய்திருக்கிறார். நீங்கள் காவடி குத்துவதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா murukan அருள் இல்லாமையே அவங்க நாக்குலையும் கன்னத்துலையும் உடம்புல அப்படியே முதுகுல பார்த்தீங்கன்னா அந்த வளையம் போட்டு இழுத்து அந்த வண்டியில் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் முருகனுடைய சக்தி இல்லாமே அந்த மாதிரிலாம் நடக்குது. தைப்பூசத்தன்று, பங்குனி உத்திரம் இது போன்ற நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா காவடி குத்துறது, அலகு குத்துறது, இந்த மாதிரி உடம்பெல்லாம் குத்துவாங்களே, அதில் எவ்வளோ பெயின். நம்ம லைட்டாக நம்ம கையில் லைட்டாக ஒரு ஊசி பட்டால் கூட எவ்வளோ வலிக்குது. அத்தனை இதே உடம்புல குத்துறாங்க. அந்த அலகு குத்துறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒன்று வாயில குத்துவாங்க, இல்லைன்னா நாக்கில் குத்துவாங்க, இல்லைன்னா இந்த உடம்புல முதுகுல குத்துவாங்க பார்த்தீங்கன்னா. அந்த குத்திறது மட்டும் இல்லாமல் அதில் அவங்க டான்ஸ் மாதிரி ஆடுவாங்க. அதாவது அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அவங்க வந்து வண்டியில் வந்து அவங்களுடைய உடம்பையே பார்த்தீங்கன்னா அந்த இதில் கெட்டி வச்சு அவங்க இங்கிட்டும் அங்கிட்டும் அந்த வேலை வைத்து ஆடுவாங்க. அது பேர் எனக்கு என்னென்னு சொல்லுவாங்கன்னு தெரியல. அதெல்லாம் பார்த்தாலே பார்த்தீங்கன்னா murukan இல்லை அப்படிங்கிறது எப்படி சொல்ல முடியும்? இவ்வளோ சக்தி இருந்தது, முருகனோட சக்தி இருந்தால் அவங்க அப்படி ஆடுவாங்க, மேலேயும் கீழேயும் போயிட்டு ஆடிட்டு வருவாங்க. அவ்வளோ பெயின்ஃபுல்லாக தானே இருக்கும். அந்த பெயின் அவங்க தாங்குறாங்கன்னா முருகனுடைய அருள் இல்லாமே அவங்க தாங்குறாங்க. அது எவ்வளோ தூரம் போயிட்டு வருவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது பக்தர்களுக்கு அவங்க குத்தி அவங்க வந்து அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றுவாங்க. அதை பார்த்த பக்தர்களுக்கே உடம்பெல்லாம் சிலிர்க்கும். மற்ற பக்தர்களுக்கு நம்ம வந்து இது திருவிழாவில் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, திருவிழாவில் கொண்டாட்டமாக செய்வாங்க. இந்த அவருக்குரிய நாள் தைப்பூசம், பங்குனி உத்திரம், இந்த வைகாசி விசாகம், இந்த மாதிரி நாட்களில் பண்ணுவாங்க இல்லையா. அதெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் பார்த்தா அப்படியே முருகனே பார்க்குற மாதிரி இருக்கும் அவங்கள பார்க்கும்போது. அப்படிப்பட்ட பக்தர்கள் ஏகப்பட்ட பக்தர்கள் இருக்கிறாங்க. முருகனுக்காக உயிர் கொடுக்குற பக்தர்களே இருக்கும்போது இவங்க வாட்டில் அசால்ட்டாக மூட நம்பிக்கை அது இதுன்ட்டு ஈஸியாக சொல்லிட்டு போகிறாங்க. கடவுள் மூட நம்பிக்கைன்னு உங்களுக்கு தெரியுது, அப்புறம் எதுக்கு நீங்கள் ஆன்மீக தகவல் பார்க்குறீங்க அப்படிங்கிறத எனக்கு இது புரியாத புதிராகவே இருக்குது. ஏன்னா நிறைய பேர் அப்படி தான், நிறையா பேர் கமெண்ட்ஸில், யூடியூப்ஸ் கமெண்ட்ஸில் பார்த்தா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆன்மீக தகவல் சொல்கிறவங்களுக்கு நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்கத்தான் செய்கிறாங்க. ஆன்மீக தகவலே உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஒரு இறைவன் மேலே பக்தி இல்லை, இறைவன் மேலே நம்பிக்கை இல்லைன்னா எதற்காக அந்த ஆன்மீக தகவலுக்குள்ளே போய் பார்க்குறீங்க? எத்தனையோ தகவல் உங்களுக்கு தேவையான தகவல் இருக்கும், அதை பார்க்கலாம்ல. தேவையே இல்லாமல் இறைவனை பற்றி தப்பு தப்பாக பேசுறது இதெல்லாம் தேவையில்லாத வேலை. அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க இறைவனை வழிபாடு செய்கிறாங்க, பிடிக்கலன்னா அவங்க வாட்டில் இருக்கலாம். அதை விட்டு போட்டு நம்பிக்கையாக இருக்கிறவங்களையும் போட்டு மூட நம்பிக்கை அதுன்னு சொல்லி அவங்க மைண்டை வந்து அப்செட் பண்ணுறது, அவங்களுடைய பக்தியை வந்து பொய்யாக்குற மாதிரி பேசுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேசுறது வந்து அதற்கான பாவங்கள் கட்டாயமாக சேரும். கர்மா நம்மளை போட்டு தாக்கும். இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. நமக்கு எதுவுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மதத்துலேயும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்கும். சும்மாலாம் நம்ம வந்து உணராமல் இறைவனை யாரும் நம்ப மாட்டாங்க. இறைவன் எது செய்யாமல் இறைவனை யாரும் கும்பிட மாட்டாங்க. எல்லோருக்குமே ஒவ்வொரு உணர்வுகள் வந்து இறைவன் கொடுத்துருப்பாரு. இப்போ வந்து எல்லோருமே பக்தர்கள் தான். ஆனால் தீவிர பக்தர்களாக யாராக இருப்பாங்க அப்படின்னா கடவுள் வந்து அவங்களுக்கு ஏதோ நன்மைகள் செய்திருப்பாங்க, ஏதாவது இக்கட்டான சூழ்நிலையில காப்பாற்றிருப்பாங்க, ஏதாவது ஒன்று அவங்களுக்காக இறைவன் வந்து செய்திருப்பதை அவங்க வந்து உணர்ந்திருப்பாங்க. அப்படி இருப்பவர்கள் மட்டும்தான் தீவிரமாக இறைவனை வந்து வழிபாடு செய்வாங்க. எல்லாருக்குமே அந்த உணர்வு வருமானா கிடையாது. ஒரு சில பேருக்கு தான் அந்த அளவுக்கு தீவிரமாக ஒரு உணர்வு வந்து இறைவன் மேலே பக்தி அதிகமாகும். எல்லாருக்குமே பொதுவாக பக்தி இருக்கலாம், ஆனால் தீவிர பக்தி பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு தான் அது அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அவர்களுடைய சொல்லோ அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்ததோ நம்ம மூட நம்பிக்கை நம்ம சொல்ல முடியாது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அறிகுறியும் பார்த்தீங்கன்னா உண்மையா இல்லையா அப்படிங்கிறதும் கேட்குறீங்க. நிறைய உண்மைதான், இல்லாமல் இருக்கிறத எப்படி நம்ம சொல்ல முடியும்? நடக்காத எப்படி நடந்த மாதிரி நம்ம சொல்ல முடியும்? ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு அறிகுறிகள் இருக்கும். முருகனை உணர்வதற்கு நிறைய அறிகுறிகள் இருக்கின்றது. நமக்கு வந்து பொதுவான கருத்தை தான் நம்ம சொல்ல முடியும். அதாவது எல்லாருமே உணரக்கூடிய கருத்து மட்டும் தான் சொல்ல முடியும். ஒரு சில உணர்வு வந்து இல்லாததுல நம்ம சொல்ல முடியாது. இப்போ எனக்கு இருக்கிற அனுபவம் உங்களுக்கு இருக்காது, உங்களுக்கு இருக்கிற அனுபவம் எனக்கு இருக்காது. அப்படி இருக்கும்போது பொதுவாக நமக்கு எந்தெந்த அனுபவம் வருமோ அந்த அனுபவத்தை பற்றி தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ எனக்கு இருக்கிற அனுபவத்தை நான் இதுதான் அறிகுறி அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு நடக்குமா? நடக்காது. எனக்கு இருக்கிற அறிகுறியை நான் சொல்ல முடியாது, உங்களுக்கு இருக்கிற அறிகுறியை நான் சொல்ல முடியாது. பொதுவாக ஒரு 100 பேரில் ஒரு 80 பேருக்கு இருக்கிற அறிகுறியை மட்டும்தான் அதை ஷேர் பண்ண முடியும். ஏன்னா அதுதான் பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லாத்துக்குமே இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அதை சொல்ல முடியும். அப்படி தான் நான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அறிகுறியும் நான் சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். நான் வந்து நிறைய முருகர் பக்தர்கிட்ட பேசுவேன், நிறைய சுவாமி கும்பிட்றவங்க அதிகமாக கும்பிட்றவங்ககிட்ட நான் பேசுவேன். நிறைய வயசானவங்ககிட்ட பேசும்போது அவங்க சொல்கின்ற ஒவ்வொரு கதைகளும் ஒவ்வொரு ஆன்மீக கதைகளும் நான் கேட்டுட்டு அதை வச்சு தான் நான் வந்து யூடியூப்பில் நிறையா பேசுவேன். மற்றும் ஆன்மீக புத்தகங்கள் நிறையா படிப்பேன். ஏன்னா புத்தகங்கள் படித்தா மட்டும்தான் நமக்கு ஆன்மீகத்தில் இன்னமும் கொஞ்சம் தெளிவுகள் நிறையா கிடைக்கும். மற்றும் பார்த்தீங்கன்னா இறைவனை வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறத விட இறைவனை உணரணும்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா இறைவனை வந்து சீக்கிரமாக நம்ம அடைய முடியும். வழிபாடுங்கிறது நமக்கு பொதுவாக எல்லோரும் வீட்டில் நம்ம தினம் தினம் பண்ணிட்டு தான் இருப்போம். ஆனால் உணர்றது பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் உணர முடியுமானா கிடையாது. உணர்வு பார்த்தீங்கன்னா நமக்கு அதிக நம்பிக்கை வேண்டும். அந்த இடத்துல நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் உணர முடியும். இறைவனை வந்து முழுசாக நம்ம நம்பணும். நம்ம வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் முருகனை வந்து வழிபாடு செய்யும்போது தான் நம்மளால் உணர முடியும். எனக்கு வந்து பங்களா கொடு, எனக்கு வந்து பணத்தை 1 கோடி கொடு, இந்த மாதிரி குடு குடுன்னு நம்ம கேட்டு வழிபாடு செய்யும்போது அதில் எந்த வகையிலும் உணர்வு அந்த அளவுக்கு நமக்கு இருக்காது. நம்ம வந்து நீ தான் எனக்கு எல்லாமே, நீயே என்னை பார்த்துக்கோ, எனக்கு என்ன தேவையோ அதை செய்துக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆன்மீகத்துக்குள்ளே இருக்கும்போது நமக்கு எல்லாமே புரிய வரும். இறைவனை உணரணும்னா இறைவனை நிச்சயமாக உணர முடியும். உணர முடியாது அப்படின்னா என்றைக்கும் உணர முடியாது. நம்பிக்கைன்னா என்றைக்குமே நம்பிக்கை இருக்கும். மூட நம்பிக்கைன்னா என்றைக்குமே அது மூட நம்பிக்கை தான். கல்லாக பார்த்தா அது கல், சாமியாக பார்த்தா அது சாமி. நீங்கள் படமாக பார்த்தா அது படம், அதில் இருக்கிறது சாமியாக பார்த்தீங்கன்னா சாமி. நம்மளுடைய கண்ணோட்டத்தில் தான் எல்லாமே இருக்கின்றது. நீங்கள் வந்து ஒரு நிமிடம் கடவுளை நம்புனீங்க அப்படின்னா நீங்கள் மூட நம்பிக்கைன்னு உங்கள் வாயிலிருந்து வராது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மூட நம்பிக்கை சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து கடவுள் எதுவுமே செய்யலை, நீங்கள் வந்து கடவுளை நம்பலை, அதுதான் உண்மை. உங்களுக்கு எந்த அதிசயமும் அவர் உங்கள் வாழ்க்கையில செய்திருக்க மாட்டார். நீங்கள் நம்பினா தானே அவர் செய்திருப்பார்.
ஒருவர் மீது நம்ம பாசமாக இருந்தால் மட்டும்தான் அவங்க பதிலுக்கு நம்ம மீது பாசத்தை காமிப்பாங்க. அதே போல தான் இறைவன் மீது நம்ம அன்பு கொண்டு நம்ம இருந்தால் மட்டும்தான் இறைவன் நம் மீது அன்பு கொண்டு இருப்பார். நம்ம கைகளை அவர் இருக்கா பிடிச்சுப்பார். எந்த வித பிரச்சனையும் வரவிடாமல் அவர் துணையாக நின்று அவரை நமக்கு வந்து பாதுகாப்பாக இருப்பார். நம்ம பாட்டில் இஷ்டத்துக்கு நம்ம எந்த சுவாமி கும்பிடாம எல்லாமே மூட நம்பிக்கை அப்படிங்கிறது நம்ம இருந்தோம் அப்படின்னா நமக்கு நம்மளுடைய லைஃப்பில் நம்ம தான் ஜெயித்து போராடி நம்ம வாழ்ந்துக்கிடணும். எந்த நம்பிக்கை இல்லாமல் இருந்தோம் அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்கும்போது இறைவனோட ஒரு சக்தியோடு நம்ம வந்து ஜெயித்து போராடி நம்ம வாழ்வோம். இதுதான் டிஃப்ரெண்ட்டே தவிர மற்றபடி நீங்கள் ஒன்றும் குழம்பிக்கிறதுக்கெலாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு இறை மேலே நம்பிக்கை இருக்கும்போது ஒவ்வொரு செயலும் பார்த்தீங்கன்னா இறை அருளோடு தான் நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு முழு கான்ஃபிடென்ட்டும் உங்களுக்குள்ளே இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து தோல்விகள் அந்த அளவுக்கு வராது. நம்ம வெற்றி ஜெயிப்போம், நம்ம கூட முருகா இருக்காரு, இல்லை மற்ற கடவுள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்குள்ள நீங்களே ஆழ் மனசுக்குள்ளே சொல்வீங்க. நம்ம கூட கடவுள் இருக்கிறாங்க, நம்ம இதை செய்வோம், நல்லபடியாக முடியும் அப்படிங்கிற அந்த பாசிட்டிவ் தாட்டும் உங்களுக்கு கொடுக்குறது அந்த இறைவன் தான். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இப்போ இறை அருள் இல்லை அப்படின்னு நீங்களும் எப்பயும் போல தான் இருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் உங்களுக்கு எந்த ஒரு பிடிப்பு இல்லாமல் இருக்கும். அந்த ஒரு இறை சக்தி இல்லாமல் இருப்பதனால நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம ஒன்று செய்வோம், அதில் தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஒரு பாதிப்புக்குள்ள ஆயிடுவோம், ரொம்ப மன வருத்தங்கள் இருக்கும். ஆனால் அந்த இறைவன் கூட இருக்கும்போது தோல்வியே இருந்தாலும் இறைவன் எனக்கு நல்லது ஏதோ செய்திருக்கிறாரு அப்படிங்கிற மனநிலைக்கு நம்ம போயிடும். அதனால இறைவன் வந்து ஒரு உணர்வு தானே தவிர நம்ம யாரும் நேரில் எந்த இறைவனை நம்ம பார்த்ததில்ல. நேருக்கு நேராக யாராவது பார்த்துருக்கோமானா கிடையாது. நம்ம யார் மூலமாவது ஒரு உதவி, ஒரு மனிதர் இக்கட்டான சூழ்நிலை யாராவது ஒருவர் உதவி செஞ்சாங்கன்னா அவர் தான் நம்ம கண்ணுக்கு இறைவன். இக்கட்டான சூழ்நிலை ரொம்ப கவலைக்குள்ளாக நம்ம இருக்கும்போது யாராவது ஒரு வார்த்தை ஆறுதலாக சொல்லும்போது அவங்க தான் நம்மளுடைய இறைவன், நம்மளுடைய கடவுள். அதனால் இறைவன் பார்த்தீங்கன்னா யாராவது ரூபத்தில் தான் நமக்கு வருவாரே தவிர நேரடியாக murukan வந்து இந்த படத்தில் காமிச்சிருக்க மாதிரி நேரடியாக நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்க போகிறது கிடையாது. ஒன்று கனவுல காட்சி கொடுப்பாரு, அப்படி இல்லைன்னா நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் தான் அவர் காட்சி கொடுப்பாரு. நம்ம நேராக நின்னா மட்டும்தான் நம்ம நம்பிக்கைப்படணும் அப்படின்னா எந்த தெய்வத்தையும் நம்ம வழிபாடு செய்ய முடியாது. இறை சக்தி அப்படிங்கிறது நம்பிக்கை தான். நம்பிக்கை சார்ந்ததான் இறைவன். நமக்கு நம்பிக்கை இல்லைன்னா அது இறைவன் உங்கள் கண்ணுக்கு அது இறைவனாக தெரியாது. நம்பிக்கை சார்ந்துதான் கடவுள், இவ்வளோதான். உணர்வு அப்படிங்கிறது இருந்தால் மட்டும்தான் கடவுள் மேலே அதிக பக்தி இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு வந்து ஒவ்வொரு உணர்வுகள் இருக்குது. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மிராக்கள் வந்து முருகர் செய்திருக்கார். நான் வந்து எல்லாமே உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமா? முடியாது. ஏன்னா என்னுடைய அனுபவம் வேறையாக இருக்கும். அதை நான் உங்ககிட்ட சொன்னாலும் அது உங்களுக்கு புரியவும் செய்யாது. நான் A to Z எல்லா கதைகளும் சொல்லிக்கிட்டு இருக்கணும். அப்படி சொன்னால் தான் உங்களுக்கு நான் புரியும். நான் என்னுடைய அனுபவத்தை நான் சொல்லணும் அப்படின்னு நான் என்னுடைய அனுபவத்தை நான் ஷேர் பண்ண முடியாது. பொதுவான அனுபவத்தை மட்டும் தான் நான் ஷேர் பண்ண முடியும். அப்படின்னா தான் உங்களுக்கு அது புரிய வரும். ஆன்மீக கதை வந்து அவங்கவுங்க சொந்த அனுபவத்தை பேசுகிறது கிடையாது. பொதுவாக நம்ம நடந்துக்கிறத சொல்கிறது தான் அந்த ஆன்மீக தகவல் ஆகும். என்னுடைய கதைகள் நான் சொல்கிறேன் அப்படின்னா அது என்னுடைய ஆன்மீக தகவல் அப்படிங்கிறத தான் நான் டைட்டில் கொடுக்க முடியுமே தவிர அறிகுறிகளை பற்றி நான் பேச முடியாது. ஸோ வந்து நான் சொல்கிறது எல்லாம் உண்மை அப்படிங்கிறது வந்து நம்பிக்கை இருப்பவர்களுக்கு அது புரிய வரும். நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு அது மூட நம்பிக்கையாக இருக்கும். நிறைய பேருக்கு நான் சொல்கிறது உண்மைன்னு தானே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதில் ஏதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் பார்த்தீங்கன்னா இது மூட நம்பிக்கை இல்லை அப்படிலாம் நடக்காது அப்படிங்கிறது நீங்கள் சொல்கிறீங்க. நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு தான் அது நடக்கலை, எங்களுக்கெல்லாம் அது நடந்திருக்குல்ல. எங்களுடைய பக்தி வந்து உண்மையானது தானே இருக்குது. எங்களுடைய பக்தி உண்மையாக இருக்க போய் தான் murukan எங்களுக்கு மிராக்கள் காட்டுறாரு, எங்களுக்கு எல்லா அறிகுறியும் காட்டுறாரு. எங்களுக்கு அறிகுறியெல்லாம் காட்டப்போய் தான் நாங்கள் வந்து சொல்கிறோம். அதே போல் கமெண்ட்டில் மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் சொல்கிறாங்க, அவங்களுக்கு நடக்க போய் தானே சொல்கிறாங்க, நடக்கலைன்னு எப்படி சொல்லுவாங்க? நடக்க போய் தானே அவங்களும் சொல்கிறாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, இந்த மாதிரி நடந்திருக்குன்னு ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு தானே இருக்கிறாங்க. உங்களுக்கு அந்த அதிசயம் நடக்கலை, உங்களுக்கு அந்த மிராக்கள் இறைவன் நடத்தி வைக்கல, அதனால் நீங்கள் வந்து எங்களை மாதிரி இருக்கிற பக்தர்களை பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கை அப்படிங்கிறது அந்த ஒரு வரியில சொல்லி எங்களை வந்து முட்டாளாக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டு போகிறீங்க. அது எங்களுக்கு ஒன்றும் வலிக்காது, செய்யாது. நீங்கள் சொல்கிறதுனால எங்களுக்கு நாங்கள் வந்து சாமியை வந்து கும்பிடாமல் இருக்க போகிறதும் கிடையாது. எங்களுக்கு எப்போவுமே எங்களுடைய murukan வந்து ஒசத்தி தான். எங்களுக்கு murukan வந்து பெரிய கடவுள் தான். எங்களுக்கு எல்லாமே எங்கள் முருகர் செய்கிறாரு, அதனால் எங்களுக்கு அவர் ஒசத்தியாக இருக்கிறாரு. எங்களுக்கு murukan நம்பிக்கையுள்ள கடவுளாக இருக்கிறாரு. இருக்கிறதுனால நாங்கள் பெருமையாக அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து எங்களுக்கு ஒன்றும் அது தவறாக தெரியலை. உங்களுக்கு வந்து அந்த மாதிரி நம்பிக்கை இல்லை, உங்களுக்கு இறைவன் எதுவுமே செய்யலை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பதிவுகளை பார்க்கவும் தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு தான் இறைவன் எந்த அதிசயம் செய்யலை, இல்லை செஞ்சிருந்தா தானே நீங்கள் மூட நம்பிக்கை சொல்லியிருக்க மாட்டீங்களே. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதற்காக தேவையில்லாமல் டயத்தை வேஸ்ட்டு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? இறைவனை வந்து இகழ்ச்சியாக பேச பேச அது ஒரு பாவத்தை தான் சேர்க்கும். அதை நீங்கள் என்றைக்குமே வந்து மனசில் வச்சுக்கோங்க. நமக்கு பிடிச்சிருந்தா நம்ம இறைவனை கும்பிடணும், பிடிக்கலைன்னா நம்ம வாட்டில் பேசாமல் இருந்துக்கணுமே தவிர அந்த இறைவனை பற்றி நம்ம தப்பாக தவறாக எதுவும் பேசக்கூடாது. அது பேசினா அது ஒரு கர்மா. நம்ம என்னென்ன கர்மா செஞ்சோம்னே தெரியாமல் தான் நம்ம அந்த ஜென்மத்தில் ஒரு சில கஷ்டங்களை அனுபவித்து கொண்டு இருக்கிறோம். இல்லை தெரிஞ்சே நம்ம தேவையில்லாமல் எதுக்கு கர்மா உருவாக்கணும்? தேவையில்லாத வேலை. நமக்கு பிடித்திருந்தால் கடவுளை கும்பிடுங்க, பிடிக்கலைன்னா பேசாமல் நம்ம அடுத்து என்ன வேலையோ அதை பார்ப்பது மிகவும் நல்லது. நம்ம வந்து எந்த இறைவனை மட்டும் இல்லை, ஆட்களே நம்ம குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. புறம் பேசக்கூடாது சொல்கிறாங்க. அப்படி நம்ம பேசினா அது ஒரு பாவ செயலாகும் மற்றும் அதில் கர்மா சேரும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இறைவனை பற்றியே நம்ம பேசுகிறோம் அப்படின்னா நமக்கு எந்த அளவுக்கு இறைவன் தண்டனை கொடுக்க மாட்டார். அதனால் எதுவுமே இல்லாத பொல்லாது பேசாதீங்க. எப்போது உங்களுக்கு உணர்வு இருக்குதோ அப்போது நீங்கள் வந்து பேசுங்க, நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் கேட்குறோம். கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் கடவுளை பற்றி தப்பாக பேசுறதுக்கான எந்த தகுதியும் கிடையாது. நெகட்டிவ் கமெண்ட் போடுறதுக்கு முன்னாடி ஒரு முறை இருக்கு 1000 முறை யோசிச்சு பாருங்கள். நமக்கு அந்த தகுதி இருக்குதான்னு யோசிச்சு பாருங்கள். யோசிச்சு பார்த்துட்டு போடுங்க. ஒரு இறைவனை பற்றி தப்பாக பேசுகிறோம் அப்படின்னா நம்ம அந்த இறைவனை நல்லா கும்பிட்டுருக்கோமா, நம்ம நல்லா சுவாமி கும்பிட்டோமா, நம்ம தினமும் விளக்கேற்றி வச்சோமா, அதுக்கு தகுதி நம்ம வளர்த்துருக்கோமா அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து போடணும். நீங்கள் எதுவுமே செய்யாமல் கடவுளே நம்பாமல் நீங்கள் வாட்டில் இஷ்டத்துக்கு வந்து கமெண்ட்டை போடக்கூடாது. ஒரு முறை நீங்கள் இறைவனை வந்து கண்களை மூடி இறைவனே நீ எனக்கு துணையாக இருன்னு நினச்சி பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அடுத்து அது நடக்கும் உங்களுக்கு அதிசயம். அதனால் இறைவன் பார்த்தீங்கன்னா இருக்கிறார். இறைவன் வந்து கண்கண்ட தெய்வமாக ஒவ்வொருத்தருக்குமே இருக்கிறார். அந்த தெய்வத்தை யாரும் தவறாக பேசாதீங்க.
நம்பிக்கை இல்லாதவர்கள் வந்து முருகனை விட்டு விலகி இருங்க. நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டுமே முருகனை கும்பிடுங்க. முருகன் உங்களுக்கு அதிசயம் செய்ய காத்திருக்கிறார். அவர் ஏராளமான அதிசயம் அவர் செய்வார். முருகர் வந்து உடனே நம்ம வழிபாடு செஞ்சு தான் அவர் அதிசயம் செய்வார் இல்லை. நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன். நான் கிட்டத்தட்ட முருகன் பக்தர் 10 வருடம் இருக்கிறேன். 10 வருடத்தில் எனக்கு 2-3 வருஷம் அவர் ஒன்றுமே செய்தது கிடையாது. ஏன்னா எனக்கு எந்த அனுபவமும் எனக்கு கிடையாது. அதுக்கடுத்து கொஞ்ச நாள் கழித்து எனக்கு ஒரு சில அனுபவங்கள் கிடைச்சது முருகன்கிட்ட இருந்து. இப்போ எனக்கு எல்லாமே முருகன் எனக்கு அனுபவத்தை தான் கொடுத்துட்ருக்கிறாரு. ஏன்னா நம்ம வந்து எப்போ புரிய ஆரம்பித்து முருகனை வழிபாடு செய்கிறோமோ அப்போ தான் நமக்கு தெரிய வரும். ஒவ்வொரு அனுபவமும் நமக்கு தெரிய வரும். ஒரு புரியாமல் நம்ம வாட்டில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னு இருப்போம். ஆரம்பத்தில் முதல் முதலாக வழிபாடு செய்யும்போது ஒன்றுமே நமக்கு தெரியாது. எப்போ இறைவன் மீது நம்பிக்கை வைத்து இறைவனை புரிந்து வழிபாடு செய்கிறோமோ ஒவ்வொரு அனுபவமே இறை அருளோடு தான் நமக்கு நடக்குது அப்படிங்கிறது நமக்கு அதற்கப்புறம் தான் தெரிய வரும். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒவ்வொரு அனுபவம், என்னுடைய ஒவ்வொரு அசைவும் முருகனுடைய அனுமதியோடு தான் எனக்கு நடக்குது அப்படிங்கிறது என்னோட முழு நம்பிக்கை. முருகன் அருள் இல்லாமல் எனக்கு எதுவுமே இதுவரை நடக்கலை. அவருடைய அருளோடு தான் எனக்கு நல்லதும் நடக்குது, ஒரு சில கஷ்டங்களும் நடக்குது, ஒரு சில பிரச்சனைகளும் வருது, ஒரு சில மகிழ்ச்சியும் வருது. முருகனோட அனுமதியோடு தான் எனக்கு எல்லாமே வருது அப்படிங்கிறது என்னோட முழு நம்பிக்கை. என்னுடைய நம்பிக்கை என்றைக்குமே முருகர் வீணாக்கவும் மாட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் முருகன் இருக்கிறார், என் கூடவே இருக்கிறார், நமக்காக அவர் இருக்கிறார். ஒவ்வொரு பிரச்சனை வரையில முருகன் ஏதோ நமக்கு சொல்ல வரார், ஏதோ ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குறாரு அப்படிங்கிறத மட்டும் தான் நான் நினைப்பேன். முருகன் மேலே கோச்சிக்கவே மாட்டேன் நான். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட இறை பக்தி எந்த இறைவன் மேலே கோபமே வராது. முந்தியாவது கூட எனக்கு கோபம் வரும். ஒரு தடவைலாம் நான் எனக்கு ஒரு வேண்டுதல் நடக்கலை அப்படின்ட்டு சஷ்டி பூஜை ஒரு 9 வாரம் நான் வேண்டியிருந்தேன். அதில் வந்து பிரேக் கூட நான் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஏதோ ஒன்று நல்லதோ கெட்டதோ இறைவனோட அனுமதி தான் நடக்குது. இப்போ நான் ஒரு வேண்டுதல் வைக்கிறேன் அப்படின்னா அது நடக்கலைன்னா அது எனக்கு நடக்காமல் இருக்கிறதா எனக்கு நல்லது. அதனால தான் எனக்கு என் இறைவன் எனக்கு நடத்தி வைக்கல அப்படிங்கிறத மட்டும் தான் நான் நினைப்பேன். ஃபுல் பாசிட்டிவ் எனர்ஜி எனக்கு முருகன் தான் கொடுத்தாரு தவிர எனக்கு அதே போல் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா முருகன் முன்னாடி போய் கண் கலங்கவே மாட்டேன். முருகா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, எனக்கு சரி பண்ணுறதுக்கான தைரியத்தை கொடு, நான் என்ன செய்யட்டும் அப்படிங்கிறது தான் நான் கேட்பேன். அதே போல் வந்து அந்த பிரச்சனை வருதுன்னா அதுலேருந்து ஏதோ நம்ம கற்றுக்கிறதுக்காக தான் முருகன் நமக்கு அந்த பிரச்சனையை கொடுக்குறாரு அப்படின்னு அதுலேருந்து என்ன நம்ம கற்றுக்கிடணுமோ அதை நான் கற்றுக்கிட்டு திரும்ப அந்த தவறு நடக்க விடாமல் நான் பார்த்துப்பேன். அதே போல் பார்த்தீங்கன்னா பணத்தால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நம் மூலமாக யாருக்கும் உதவிக்காக தான் நமக்கு அந்த பிரச்சனை வருதோ அப்படிங்கிறதும் நான் பாசிட்டிவாக நினச்சிப்பேன். ஒவ்வொரு பிரச்சனையுமே பாசிட்டிவாக நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப நாளாகவே அப்படி தான் நடக்குது. அதனால தான் பார்த்தேன்னா எனக்கு பிரச்சனை அப்படிங்கிறது ஜீரோவாகிடுச்சு. பிரச்சனை இப்பயும் இருக்குது. இப்போ நான் உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கேன் அப்படி நேரத்தில் கூட எனக்கு 2-3 பிரச்சனை பெரிய பிரச்சனை இருக்குது. அது பெருசாக நான் பொருட்டாக இப்போ எடுக்கிறது கிடையாது. ஏன்னா எனக்கு இறைவன் இருக்கிறார். அதனால எந்த பிரச்சனையும் நான் பெருசாக இப்போ எடுத்துக்க கிடையாது.
அது பாட்டில் சரியாகும், அது காலம் சரி பண்ணிவிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு போயாச்சு. அதனால பார்த்தீங்க அப்படின்னா இந்த இறைபக்தி மட்டும்தாங்க ஃபுல் பாசிட்டிவிட்டி எனர்ஜி நமக்கு கொடுக்குது. அதுக்காக நீங்கள் விழுந்து விழுந்து சாமி கும்பிடணும்னு மட்டும் நான் இன்னைக்கு இல்லை என்றைக்குமே சொல்ல மாட்டேன். ஏன்னா விழுந்து விழுந்து கும்பிட்டாலும் அந்த இடத்துல நம்பிக்கை இல்லைன்னா அந்த இடத்துல ஒன்றும் இல்லை. நீங்கள் சுவாமி கும்பிடாட்டாலுமே ஒரு நம்பிக்கையோடு இறைவன் இருக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே சாத்தியமாகும். என்னை பொறுத்த வரைக்கும் இறைபக்தி அப்படிங்கிறது மனசால ஜெயிக்கிறதான், மனதால் நம்ம வந்து சுவாமி கும்பிட்றதான். அதில் வந்து ஒரு அன்பு, காதல், நேசம், பாசம் எல்லாமே இருக்கும் அந்த இறைபக்தியில். அந்த இறைவனை உணர்ந்து இறைவா அப்படிங்கிற ஒரு அந்த வார்த்தைக்கு 1000 அர்த்தங்கள் இருக்கும், 1000 அன்புகள் அதில் நிறைவாக இருக்கும். அது எனக்கு சொல்ல தெரியல, எப்படி சொல்லணும்னு தெரியல. அந்த ஒரு இறைபக்தியே வேற. எப்படி சொல்கிறது, அவங்க வந்து நமக்கும் அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங்கே அது ஒரு வேற. உண்மையான பக்தி, உண்மையான அன்பு இருக்கும்போது அது ஒரு இறை பக்தி வேற மாதிரியா இருக்கும். அதே போல் நன்றாக சாமி கும்பிட்றவங்களும், அதிகமாக சாமி கும்பிட்றவங்களும் அவங்க ஒரு தனிப்பட்ட ஒரு இறை பக்தியில் இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பாசத்தை வந்து வெளிக்காட்டுவாங்க. ஒரு சில பேர் எப்போதுமே சுவாமி கும்பிட்டுட்டே சுவாமிக்கு நல்லது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து சுவாமியை கும்பிட மாட்டாங்க, அந்த நம்பிக்கையோடயே இருப்பாங்க. ஒரு சில பேர் எப்போ தேவையோ அப்போ சுவாமி கும்பிடுவாங்க, எப்போ முடியுதோ அப்போ சாமி கும்பிடுவாங்க. இந்த மாதிரி இருப்பாங்க. ஒவ்வொரு இறைபக்தியும் மாறுபடும். ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு அனுபவம் இருக்கும். எனக்கு இருக்கிற அனுபவம் உங்களுக்கு இருக்காது, உங்களுக்கு இருக்கிற அனுபவம் எனக்கு இருக்காது. இறைவன் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விஷயத்தில் ஒவ்வொரு அனுபவம் கொடுப்பாரு. அதை நம்ம முழுமையாக அதை ஏற்றுக்கொள்ளணும். ஃபஸ்ட்டு முதல்ல நமக்கு வந்து மகிழ்ச்சி இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிறது கிடையாது. நமக்கு என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை சரி பண்ணுறதுக்கான இறைவன் வந்து வழி கொடுக்குறாரு அப்படின்னாலே அந்த இடத்துல இறைவன் நமக்காக இருக்கிறார் அப்படிங்கிறது நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டு, என்ன பிரச்சனை இருந்தாலும் என்னோட murukan எனக்கு சரி பண்ணுறதுக்கான அனைத்து சூழ்நிலையும் எனக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம இருந்தாலே போதும். நமக்கு வந்து இறைவனுடைய மனசில் நமக்கு இடம் இருக்குது, நம்மளுடைய மனசில் இறைவனுக்கும் இடம் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதனால் இறைபக்தி பார்த்தீங்கன்னா நான் சொல்வதனால உங்களால் யாராலையும் உணர முடியாது. நீங்களா என்னைக்கு உணர்கிறீர்களோ அன்னைக்கு தான் உங்களுக்கு வந்து இறைவனை பற்றி புரிய வரும். நிச்சயமாக எல்லாராலையுமே ஆனால் உணர முடியும். இறைவன் இருக்கிறார், இந்த உலகத்தில் இறைவன் கட்டாயமாக இருக்கிறார், அதற்குன்னு ஒரு சக்தி இருக்கின்றது. அதை நான் முழுமையாக என்னால் வந்து சொல்ல முடியும். ஏன்னா எனக்குன்னு ஒரு சில அனுபவம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வைத்து எனக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த இதில் வச்சு எனக்கும் ஒரு சில அனுபவத்தால் சொல்ல முடியும் இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிறது. ஒரு சில பேருக்கு வந்து அது இல்லாமலும் இருக்கலாம், கட்டாயமாக இருப்பாங்க. உங்களுக்கான பிடித்த கடவுள் ஏதாவது ஒரு கடவுள் உங்களுக்காக உதவி செய்வாங்க. அதனால எதுவுமே மூட நம்பிக்கை அப்படிங்கிறதுக்கு சொல்றதெல்லாம் வீண் சொல். அதெல்லாம் இறைவன் இருக்கிறார், நமக்காக இருக்கிறார், அதுதான் உண்மை. உங்களுக்கு என்ன தேவை இறைவன்கிட்ட கேளுங்க, அது நிச்சயமாக அவர் தருவார். உங்களுக்கு என்னென்ன அதிசயங்கள் செய்திருக்கிறாரோ அப்படிங்கிறத உங்களால் முடிந்த அளவுக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். நிச்சயமாக அவர் எல்லாருக்குமே நிறைய அதிசயங்களை அவர் செய்து கொண்டே தான் இருக்கிறார். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.